இரண்டாயிரத்து ஒன்று இதே நாளில் குஜராத் முதலமைச்சராக முதன்முறையாக பதவியேற்றார்.
Narendra Damodar Das Modi.
அசைக்க நினைத்தவர்கள் அத்தனை பேரையும் அஸ்திவாரத்துடன் பிடுங்கி எறிந்த அரசியல் பூகம்பம் அது. இருபத்தைந்து ஆண்டுகள், இது வெறும் கால அளவு அல்ல. இந்த தேசத்துக்காக தன்னை உருக்கி உழைப்பையே மூச்சாகக் கொண்ட ஒரு பிரதான சேவகனின் தியாக வேள்வி. தொடக்கம் சாதாரணமாக இல்லை. ரயில் நிலையத்தில் தேநீர் விற்று இந்த நாட்டின் எளியவனாக வாழ்க்கையை தொடங்கியவர் இன்று இந்த தேசத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சுற்றி முட்களும் முரண்களுமே நிறைந்திருந்தன. ஒவ்வொரு அடியும் ஒரு சவால், ஒவ்வொரு முடிவும் ஒரு அக்னி பரீட்சை. உலகமே போற்றும் குஜராத் மாடல், வேகமாக வளரும் பாரதம், அனைவரும் பணியும் அமெரிக்காவை அவரிடம் பணிய வைத்தது. எதிரிகளுக்கு இந்த பதில் போதாதா? இந்த நாட்டின் பேரரசனாக இருந்தாலும் தன்னை மன்னன் என்று எண்ணாமல் மண்ணின் சேவகன் என்றே எண்ணி இருபத்து நான்கு மணி நேரமும் நாட்டு மக்களுக்காக உழைத்து மக்கள் மனதில் நிரந்தர சிம்மாசனம் அமைத்து விட்டார். மூன்றாவது முறையாக பிரதமராக அசத்தி கொண்டிருக்கிறார். இன்று தன்னை தேசத்திற்காக அரசியலில் அர்ப்பணித்து ஒரு தலைமுறை சேவை என்னும் சாதனையை இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். தோல்விக்கு முகவரி தெரியாத ஒற்றைத் தலைவர் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி. இவரது தலைமையில் பாரதம் சரித்திரம் படைக்கும். வேகம் தணியாது, நம்பிக்கை என்னும் நெருப்பு அணையாது.